வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். பாடகர், ராப்பர் Lil Nas X அவர் சமீபத்துல ஜே ஷெட்டி கூட பேசினதை வச்சு அவரோட பயணம், புகழ், சர்ச்சைகள்னு எல்லாத்தையும் கொஞ்சம் அலசலாம்.
ஆமா, இதுல முக்கியமா நாம பார்க்க வேண்டியது அந்த ஸ்டார் லில் நாஸ் எக்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற மான்டேரோ யாரு?
சரி.
அவர் எப்படி இந்த பிரஷர், இந்த விமர்சனங்கள் இதையெல்லாம் சமாளிக்கிறாரு, அவரோட அந்த கோப்பிங் மெக்கானிசம்ஸ் என்ன, அதை புரிஞ்சுக்கிறது தான் நோக்கம்.
கரெக்ட். முதல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த இரட்டை அடையாளம் பத்தி பேசலாம். மோன்டேரோக்கும் லில்நாஸ் எக்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா, மோன்டேரோ வந்து அவரே சொல்ற மாதிரி கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர். ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். கனவு பெருசா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம்.
ஓகே, அப்போ லில்நாஸ் எக்ஸ்.
லில் நாஸ் எக்ஸ்ங்கிறது வந்து அவர் உருவாக்குன ஒரு பர்சோனா. ரொம்ப தைரியமான, எதையும் செய்யக்கூடிய ஒரு முகம்.
ஆனா இதுல சுவாரஸ்யம் என்னன்னா,
என்னன்னா இந்த லில் நாஸ் எக்ஸ் பர்சோனா தான் உண்மையான மான்டேரோ வளர ஹெல்ப் பண்ணிருக்கு. பயம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால செய்ய முடியும்னு காட்டியிருக்கு.
ஓஹோ, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டைனமிக்.
ஆமா, மான்டேராவோட அந்த அப்பாவித்தனத்தை காப்பாத்தணும், அதே சமயம் லில் நாஸ் எக்ஸோட அந்த பயமில்லாத தன்மையையும் ஏத்துக்கணும்னு சொல்றாரு.
இதுக்கு அவரோட சின்ன வயசு அனுபவங்கள் காரணமா இருக்குமோ?
இருக்கலாம். அட்லாண்டாவுல பாட்டி வீட்ல ஒரு மரத்தை சுத்தி ஓடுனதெல்லாம் சொல்றாரு. ஆனா அதே சமயம் ஒரு 5-6 வயசுலயே தன்னோட பாலின அடையாளம் பத்தி குழப்பம், பயம் எல்லாம் வந்திருக்கு.
ஆனா
மதம், சமூகம் என்ன சொல்லுமோ, கடவுள் கோச்சிப்பாரோ அப்படிங்கிற பயம் எல்லாம்.
பாட்டியோட உறவு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு போல.
நிச்சயமா. 5 வயசுல இருந்து 11 வயசு வரைக்கும் பாட்டியோட தான் இருந்திருக்கார். அது ஒரு கோல்டன் டைம்னு சொல்றார்.
ஆனா
பாட்டிக்கு கேன்சர் வந்தது, நம்பிக்கை போனது. அப்புறம் அவர் 18 வயசுல இருக்கும்போது பாட்டி இறந்துட்டாங்க. இது அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. கடைசி காலத்துல பாட்டி கூட இல்லாம சோஷியல் மீடியாவுல மூழ்கிட்டதா ஒரு குற்ற உணர்வு வேற. அதை வச்சுதான் கேரி ஆன் பாட்டு எழுதுனதா சொன்னார்.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல ஓல்ட் டவுன் ரோடு பெரிய ஹிட், அதுவும் ஒரு அழுத்தம் தானே.
பயங்கர அழுத்தம். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. ஹாலிடே பாட்டு எதிர்பார்த்த மாதிரி போகாதப்போ அவர் சொன்னார், நான் என்னையே வெறுத்தேன், எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாமான்னு தோணுச்சு அப்படின்னு.
அப்போதான் அந்த இமேஜ் பிரேக் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்ததா?
ஆமா, அப்போதான் Montero call me by your name வந்துச்சு. அது வரைக்கும் இருந்த அந்த ஒரு இன்னோசன்ட் இமேஜ் உடைஞ்சது.
அதுவும் பெரிய சர்ச்சையாச்சு. அப்புறம் இப்போ ரீசெண்டா J CHRIST.
ஆமா, அது பத்தியும் பேசினார். என்னோட நோக்கம் கிறிஸ்டியன்ஸ புண்படுத்துறதில்ல, ஜீசஸோட அந்த கம்பேக்குக்கு மரியாதை செய்ய நினைச்சேன், ஆனா தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு.
அந்த கம்யூனியன் சாப்பிடுற மாதிரி காட்சிக்கு மட்டும் வருத்தம் சொன்னார். மத்தபடி இது என்னோட குழப்பம் இல்ல, இது உலகத்தோட குழப்பம் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்றதா சொன்னார்.
இது உண்மையா இருக்க முயற்சி பண்றதுக்கும் உலகம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற போராட்டம் மாதிரி தெரியுது.
கரெக்ட். மியூசிக் பண்ணும்போது நான் ரொம்ப உண்மையா உணர்றேன்னு சொல்றார். அதோட ஆன்மீகமும் கொஞ்சம் வித்தியாசமானது. அவரே கத்துக்கிட்டது.
எப்படி?
சிக்னல்ஸ் தேடுவாராம். அதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ், இல்லாட்டி கரெக்டா ஒரு பாட்டு ரேடியோல கேக்குறது, சிலுவை பாக்குறது, இந்த மாதிரி.
ஓஹோ, அப்படி சிக்னல்ஸ் இல்லைன்னா
மனசுக்குள்ள ஒரு அமைதியான உணர்வு வருமா, அத நம்புவாராம்.
சரி, அந்த சமாளிக்கிற டெக்னிக் கும்மி பியர்னு சொன்னீங்களே.
ஆமா, <laughs> சிரிக்கிறார். அது கொஞ்சம் வினோதமா இருக்கும் கேட்க. தனக்குத்தானே நீ ஒரு கும்மி பியர் அப்படின்னு சொல்லிக் கொள்வாராம்.
அதோட அர்த்தம் என்ன?
வாழ்க்கை சில சமயம் ரொம்ப சீரியஸா இருக்கும், சில சமயம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் புரிஞ்சுக்க அது உதவுதான். பிரஷரை குறைக்கிற ஒரு வழி அது அவருக்கு.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஃபேமிலி பத்தி, அப்பா கூட எப்படி இருக்கு உறவு?
அவங்க அப்பா ஒரு காஸ்பிள் சிங்கர். ஆரம்பத்துல மகனோட அடையாளத்தை ஏத்துக்க கஷ்டப்பட்டிருக்கார். ஆனா இப்ப சப்போர்ட் பண்றதா சொல்றார் Lil Nas X.
நல்லது.
குடும்பத்துக்கு ஒரு தலைவனா இருக்கணும், அவங்கள சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறார். ஆனா வாய்ப்பு கொடுத்தானோ அவங்களா எடுத்துக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கணும் சொல்றார். அவரோட மருமகன் ஃபோன் பண்ணி சும்மா பேசுறது கூட அவரை நார்மல் உலகத்தோட கனெக்ட் பண்ற மாதிரி ஃபீல் பண்றாராம்.
கடைசியா ரெஸ்ட் எடுக்கிறது, எதிர்காலம் பத்தி என்ன நினைக்கிறார்?
ஆரம்பத்துல ஒரு வீட்ல செட்டில் ஆகி ஃபர்னிச்சர்லாம் வாங்குனா சோம்பேறி ஆயிடுவேன்னு பயந்திருக்கார்.
அப்படியா?
ஆமா. ஆனா இப்போ ரெஸ்டோட முக்கியத்துவம் புரியுதாம். சும்மா படம் பாக்குறது கூட ஒரு ஆறுதலா இருக்குன்னு சொல்றார். இப்போதைக்கு இந்த சவால்கள்ல இருந்து வெளியே வர்றதுலயும் அடுத்த கட்டத்துக்கு தேவையான பாட்டுகளை செலக்ட் பண்றதுலயும் கவனமா இருக்கார்.
ஆக லில் நாஸ் எக்ஸோட இந்த பயணம் புகழ், சர்ச்சை இதெல்லாத்துக்கு நடுவுல தன்னோட உண்மையான அடையாளத்தை தேடுற ஒரு பயணம்னு சொல்லலாம். சில சமயம் தடுமாறுறார், ஆனா மீண்டு வர்றார்.
நிச்சயமா. சரி, இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. நம்மளோட பொது பிம்பம் ஒன்னு இருக்கும், நமக்கே நமக்கான ஒரு உண்மையான சுயம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
இதுக்கு நடுவுல இருக்கிற அந்த இடைவெளியை நீங்க எப்படி கையாளுறீங்க? நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத குழப்பங்கள் வரும்போது அதுல இருந்து மீண்டு வர நீங்க என்ன வழியை பயன்படுத்துறீங்க? யோசிச்சு பாருங்க.